கரூர் கூட்ட நெரிசல் வழக்குல ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருந்தாங்க. அந்த உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த அடுத்த நொடியே அதே உச்சநீதிமன்ற வாசல்லையே ஒரு மிகப்பெரிய பேட்டியை ஆதவ் அர்ஜுனா கொடுத்தாரு. அந்த பேட்டி தான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களையுமே தவெக பக்கம் திரும்பி பார்க்க வச்சது. தலைவர் விஜய் ஏன் கரூர் செல்லவில்லை அப்படின்ற விஷயத்துக்கு எல்லாருமே கடுமையான விமர்சனங்களை வச்சுட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை தாவேகாவையும் நோக்கி அதை கட்சியின் தலைவர் நோக்கி வச்சுட்டு இருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு தக்க பதிலடியை ஆதவ் அர்ஜுனா கொடுத்திருந்தாரு. எதற்காக விஜய் கரூர் செல்லவில்லை, உண்மை என்ன அப்படின்ற ஒட்டுமொத்த விஷயத்தையுமே அந்த உச்சநீதிமன்ற வாசலே வச்சு போட்டு உடைச்சாரு. பதினாறு நாள் கழிச்சு ஏன் அப்போ பேசினார் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எல்லாருமே ஆதவ் அர்ஜுனாவை நோக்கி வச்சாங்க. அந்த ஒட்டுமொத்த விஷயத்துக்குமே ஒரு நல்ல பதிலையும் விளக்கத்தையும் கொடுத்திருக்காரு. இந்த தவெக அப்படின்ற கட்சிக்கு அரசியல்னா என்ன அப்படின்றத இப்பதான் அவங்க கத்துக்கிட்டு முழுமையா இறங்கி இருக்கிறாங்க களத்துல. இது வரைக்கும் அவங்க மக்கள் பணி செஞ்சிருக்காங்க. ஆனா முழுமையான அரசியல் என்னன்றதை இப்பதான் சமீப காலமா பார்த்துட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இந்த கரூர் விஷயம் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அரசியலையும் பாடத்தையுமே கத்துக் கொடுத்துக்கும் அப்படின்றத யாராலையும் மறுக்க முடியாது. இந்த கரூர் கூட்ட நெரிசல் நடந்த உடனடியாக எப்படா விஜய் சிக்குவாரு, அவர் மேல எப்படிப்பட்ட பழிகளை சுமத்தலாம் அப்படின்னு ஒரு கூட்டமே வேலை செஞ்சிட்டு இருக்கு, இப்பயும் செஞ்சிட்டு இருக்கு. அதை யாராலையுமே மறுக்க முடியாது. அந்த விஷயத்துல விஜய் மேல என்னடா பழி போடலாம்னு எல்லாருமே யோசிச்சிருந்த போதுதான் விஜய் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டாரு, கரூர்லயே அவர் இல்லை அப்படின்னு முதல்ல சொன்னாங்க. அதன் பின்பு இப்ப உச்சநீதிமன்றத்துல வச்ச வாதத்திலே சொல்லியிருக்காங்க, எங்க தலைவர் தப்பித்து ஓடவில்லை, காவல்துறை கொடுத்த அறிவுரையின் படியே நாங்க அங்கிருந்து கலைந்து சென்றோம், நாங்க ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருந்தோம், கரூர் பைபாஸ்ல கிட்டத்தட்ட மூன்று மணி வரைக்கும் நானுமே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர் கொடுத்த பேட்டியிலே சொல்லியிருக்கிறாரு. எல்லாருமே கேட்டாங்க, என்னதான் இருந்தாலுமே விஜய் வந்து களத்துக்கு போயிருக்கணும் அப்படின்னு. நம்ம பலமுறை சொல்லியிருக்கிறோம், விஜய் அந்த இடத்துல இருந்து போனதுதான் ஒரு சரியான நகர்வு அப்படின்னு. ஏன்னா ஒருவேளை விஜய் வந்து மக்களை சந்திக்கணும், பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கணும்னு கரூர் அரசு மருத்துவமனைக்கு போயிருந்தாலும் கூட அங்க இருந்த ஆளும் அரசாங்கம், ஆளும் கட்சியினர் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்றது எல்லாராலையுமே யூகிக்க முடியும். அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கணும், மேலும் அசம்பாவிதம் நடக்கக்கூடாது அப்படின்னு தான் விஜயுமே முடிவு பண்ணாரு. அதை தான் காவல்துறை தரப்புல இருந்துமே சொல்லியிருக்காங்க. இதற்கான ப்ரூஃப் எல்லாத்தையுமே நான் சப்மிட் பண்ண தயார் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு. ஏன்னா ஆதவ் அர்ஜுனான்ற ஒரு சாதாரண ஆள் கிடையாது, ஒரு அத்தன்டிகேட்டட் ஸ்போக்ஸ் பர்சன் தவெக கட்சிக்கு. அப்ப அவர் கொடுக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே உண்மையா தான் இருக்கும். இதுல குறிப்பா பாத்தீங்களா, விஜய் கரூர் போகாம இருந்தது பயந்து ஓடிட்டார் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. விஜய் வந்து அந்த குடும்பத்தோட துயரத்துல பங்கெடுக்கணும்னு சொல்லி தான் பதினாறு நாள் நாங்க யாருமே எந்த விதமான கருத்துக்களையும் பதிவு பண்ணல, அரசியலும் பேசல அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சது பாதி விஷயம் தான், ஆனா திமுக அரசு எங்களுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்துச்சு அப்படின்றதையுமே அவர் பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே இது வரைக்கும் அரசியல் நிகழ்வுகள்ல எவ்வளவோ விஷயங்கள் பார்த்திருப்போம். ஒரு சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடந்திருக்கலாம், யாரேனும் தங்களது உயிரை மாய்த்து கொண்டிருக்கலாம். இது வந்து எம்ஜிஆர் கட்சியை விட்டு தூக்குனதுல இருந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அம்மையார் ஜெயலலிதா உள்ள கைதாகி போனது வரைக்குமே எல்லா இடங்களுமே உயிர் பலின்றது இருந்திருக்கு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம்ன்றதை நம்ம முதல் முறையா பார்க்கிறோம். அதுவும் குறிப்பாக விஜய்ன்றவருக்கு இது ஒரு புதுவிதமான அனுபவம். அதனாலதான் அவர் பதிவு பண்ணாரு, நான் இது வரைக்கும் என் வாழ்நாள்லேயே இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்ததில்ல, இப்படி ஒரு துயரத்துல பங்கெடுத்தது இல்லைன்னு. ஆனா எந்த இடத்துலையுமே கூட இப்படிப்பட்ட ஒரு துயரத்துல பங்கெடுக்கக்கூடிய ஒரு வினோதமான முடிவை யாருமே பார்த்ததில்லை. என்னன்னா பதினாறு நாள் ஆயிடுச்சு, யாருமே பேசல. எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்தது, ஏன் தாவே கலந்து யாருமே பேச மாட்டேங்கிறாங்க பேச மாட்டேங்கிறாங்கன்னு. ஆனா இப்போ ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சிடி நிர்மல்குமார் பேசினாரு, ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறாரு, மறைஞ்சிருந்தாரு, காணாம போயிட்டாரு, ஒளிஞ்சிருந்தாரு இப்படின்னு ஏகப்பட்ட மீம்ஸை போட்டு இந்த புசியானந்த காலி பண்ணிட்டு இருந்தாங்க. அவருமே நேற்று வெளியில வந்திருக்கிறாரு. ஏன்னா இப்பயும் காவல்துறைக்கு பயந்து இருக்கணும்னா அவர் வெளியில வராம இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அவர் வெளியில வந்திருக்கிறாரு சிபிஐ விசாரணை மாறினதுக்கு அப்புறம். அப்ப ஏகப்பட்ட கேள்விகள் இவங்களை நோக்கி இருந்தது. ஆனா ரொம்ப அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்தாரு. உண்மையிலேயே அந்த குடும்பத்தோட துயரத்துல பங்கெடுக்கிறோம் அப்படின்னா அரசியல் பண்ணாம இருக்கணும். அதனாலதான் நாங்க யாருமே எதுவுமே பேசல. உண்மை எங்க பக்கம் இருந்தாலும் சரி, எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் சரி, நாங்க எதுக்குமே ரியாக்ட் பண்ணாம இருந்தோம். எங்க கட்சி தலைவருமே அதை தான் சொன்னாரு. இதுல குறிப்பா விஜய் மேல ஒரு படி மதிப்பு எங்க கூடுது அப்படின்னா, நம்ம போனோம், ஒரு மலர் வளையம் வச்சோம், நம்ம பணத்தை கொடுத்தோம், இழப்பீடு கொடுத்தோம் அப்படின்னு அந்த குடும்பத்தை பார்த்துட்டு ஒரு நாள்ல முடிச்சுட்டு வரக்கூடாது. யார் என்ன சொல்றாங்களோ எனக்கு தெரியாது, ஆனால் விஜய் ஆகிய நான் என் வாழ்நாள் இறுதி நொடி வரை இந்த நாற்பத்தொரு குடும்பங்களோடு நான் பயணம் செய்ய போறேன். அந்த குடும்பத்தோட எல்லா நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் நான் பங்கெடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இது ஆதவ் அர்ஜுனா பொதுப்படையா வெளியில சொன்னாரு. ஆனா இதையும் இந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாக நாற்பத்தொரு குடும்பங்களோடையும் அவர் வீடியோ காலில் பேசினாரு விஜய். அப்ப நாற்பத்தொரு குடும்பங்கள்கிட்ட அவர் வச்ச ரெக்வஸ்ட் என்னன்னா, தயவு செய்து இதை வந்து வெளியில யார்கிட்டையும் சொல்லாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுக்காதீங்க, போட்டோ எடுக்காதீங்க, இதை பத்தி வெளியிலே பேசாதீங்க நாங்க. ஆனா பத்திரிகையாளர்களுக்கு இந்த தகவல் வெளியில வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களோட போய் நேரடியா நேர்காணல் எடுத்தாங்க. அப்போ அவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, விஜய் வந்து அழுதாரு, அழுது மன்னிச்சிருங்கம்மா, தப்பு நடந்துருச்சுன்னு சொன்னாரு அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் நல்ல அரசியல். இந்த அரசியலை வந்து வெளியில பொதுப்படையா அவர் பண்ணாரு, பாத்தீங்களா நானும் பேசிட்டேன் அப்படின்னு இதை ஒரு வீடியோ எடுத்து பப்ளிசிட்டி பண்ணாருன்னா தன்னை நியாயப்படுத்திக் கொள்வதற்கு விஜய் முயற்சிக்கிறார்னு நம்மளும் சேர்ந்து குற்றச்சாட்டு வைக்கலாம். ஆனா அவர் அந்த வேலையை பண்ணல. இறுதி வரை அந்த குடும்பத்தோட துயரத்தில் பங்கெடுக்கின்றதுல மட்டுமே உறுதியா இருந்ததுனாலதான் அது போன்ற பப்ளிசிட்டி பண்ணாம அவர் அமைதியா அந்த குடும்பத்தோட துயரத்தில் பங்கெடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி வரும் நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமா உண்மை வெளியில வரும். எங்க தலைவர் அமைதியா இருக்காருன்னா உடனே அதுக்கு காரணம் வந்து பயந்து ஓடிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. இதுல மனசுக்கு வலிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்னன்னா, இந்த டிவி டிபேட்ஸ் இருக்குல்ல, இந்த கரூர் நிகழ்வு நடந்து இருபது நாள் ஆயிடுச்சு. ஆனா தினம் தினம் இதை பத்தி அவங்க பேசி பேசி நாற்பத்தொரு குடும்பங்களுக்கு மீண்டும் மீண்டும் வலியை கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க நாற்பத்தொரு குடும்பங்களுக்கு நீதியை பெற்று தரணும் அப்படின்னா பரவாயில்ல, ஆனா முடிஞ்சு போன விஷயத்தை திரும்ப திரும்ப பேசி பேசி ஞாபகப்படுத்துறது இருக்குல்ல, அதுதான் கொடூரத்தின் உச்சம். நம்ம ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த இடும்பவனம் கார்த்தி கேட்கிறாரு, அந்த இடத்துல தவெக ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் யாருமே இல்ல, ஆனா அவர் கொந்தளிச்சு பேசுறாரு. யாரு? இடும்பவனம் கார்த்தி. அவர் கேட்கிறாரு, எங்க பாதிக்கப்பட்ட மக்களோட நிக்கலைங்க, விஜய் அந்த இடத்துல இருந்து ஓடி போயிட்டாரு, விஜய் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல, ஒரு போட்டோ வச்சு மெழுகுவத்தி கூட ஏத்தல, ஏன் அதை பண்ணல அப்படின்னு கேட்கிறாரு. உடனடியாக தவெகவை சார்ந்து பேசக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர், அனந்த்ஜித் நினைக்கிறேன் அவரோட பேரு, அவர் சொல்றாரு, எங்க விஜய் வந்து நாற்பத்தொரு குடும்பத்தோட தனிப்பட்ட முறையில அவர் போன் பண்ணி பேசிட்டாருங்க, அந்த துயரத்துல பங்கெடுத்துட்டாரு, இதுக்கு மேல அவர் என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல புகைப்படம் வச்சு அவர் அஞ்சலி செலுத்திருக்கணும். உடனே நெறியாளர் கேட்கிறாரு, ஆமாங்க, ஆதாரம்னு ஒண்ணு வேணும்ல, சாட்சி இருந்தா தானே மக்கள் நம்புவாங்க, ஆதாரம் வேணும்ல. அப்ப தெரியுதா யார் இது அரசியல் பண்றா அப்படின்னு? ஒட்டுமொத்த ஊடகமும் இன்னைக்கு ஆளக்கூடிய அரசியல் கட்சிகளும் விஜயை எதிர்க்கக்கூடிய கட்சிகளும் தான் இதை வச்சு ஒட்டுமொத்தமா அவங்க வந்து கேவலமான அரசியல் பண்றாங்க. அதுலயும் இடும்பவனம் கார்த்தி எப்பயுமே ரொம்ப ஆக்கப்பூர்வமா அறிவுபூர்வமா பேசக்கூடிய ஒருத்தர். ஆனா நேத்தெல்லாம் அவரை பார்க்க முடியுது, விஜய்ன்ற டாபிக்கை பத்தி பேசும்போது ஒட்டுமொத்தமா நிதானத்தை இழக்கிறாரு. அவர்கிட்ட நிதானம்ன்ற ஒண்ணே இல்ல, கொந்தளிக்கிறாரு, அடிக்க பாயிறாரு பக்கத்துல இருக்கக்கூடிய நெறியாளரை. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க இடும்பவனம் கார்த்தி இப்படி பார்த்திருக்க முடியுமா? காரணம் என்ன? விஜய்ன்ற ஒரு விஷயத்த இவங்க அவ்வளவு காம்ப்ளிகேட் இவங்களே பண்ணிக்கிறாங்க. அவர் அமைதியை வீட்டுல உட்காந்துருக்கிறாரு. உண்மையிலே இப்ப நம்ம எல்லாருமே எடுத்துப்போமே, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா என்ன நடந்துச்சு கரூர்ல, எப்படிப்பட்ட துயரம் நடந்துச்சுன்னு? இப்ப அந்த வழக்கு சிபிஐ விசாரணை போன வரைக்கும் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. தவறு விஜய் மேல இருந்தா விஜய் வெல்லவே முடியாதுங்க, அவர் தோக்க தான் போறாரு, அது யாரையும் மறுக்க முடியாது. ஆனா இப்ப இவங்களே என்ன பண்றாங்கன்னா ஒரு கட்டத்தை பில்ட் பண்றாங்க, ஒரு ப்ரொபகண்டா செட் பண்ணி ஒரு ஃப்ரேம் பண்றாங்க. இப்படிதான் இருக்கணும், விஜய் இதை தான் பண்ணியிருக்கணும். எங்க சீமானன் என்ன பண்ணணும், ஸ்டாலின் என்ன பண்ணணும், எடப்பாடி என்ன பண்ணணும், விஜய் தீர்மானிக்க முடியுமா? அது போல விஜய் என்ன பண்ணணுன்றதை மத்தவங்க தீர்மானிக்க முடியாது. எல்லாரும் சொல்றாங்க அவர் மன்னிப்பு கேட்கல, பொறுப்பேற்கல. எங்க பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்தோட நேரடியா தொடர்பு கொண்டு என்னை மன்னிச்சிருங்கம்மா, இந்த விஷயத்துக்கு நான் நியாயப்படுத்த விரும்பல, இந்த இழப்பை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஆனா உங்க வீட்டுல ஒரு மகன் இழந்திருந்தா அந்த மகனாக நான் இருப்பேன், அண்ணன் இழந்திருந்தா அந்த அண்ணனாக நான் இருப்பேன், தந்தை இழந்திருந்தா தந்தையாக நான் இருப்பேன் அப்படின்னு அந்த குடும்பத்தோட ஒரு துயரத்தை பங்கெடுத்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் உறுதி இருக்கிறாரு. இதுக்கு மேல என்னங்க பண்ணணும்? அதை விட்டுட்டு இப்போ வரைக்கும் மேற்கொண்டு மேற்கொண்டு இந்த விஷயத்தை பெருசாக்கி அரசியலாக்கி விஜயை குற்றம் சாட்டுறோம் அப்படின்ற பேர்ல ரொம்ப கேவலமான மலிவான அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை தான் ஒட்டுமொத்தமா ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்கிறாரு. பத்திரிகையாளர்களே சந்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்ன எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இப்ப தினம் தினம் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க சி டி நிர்மல்குமாரும் ஆதவ் அர்ஜுனாவும். ஆதவ் அர்ஜுனா கிட்ட மேற்கொண்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க, சார் சிபிஐ விசாரணை வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே சொல்றாங்க நீங்க வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள போக போறீங்க, இந்த பிடிக்குள்ள நீங்க சிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு கேட்டதுக்கு ரொம்ப கேஷுவலா பத்திரிகையாளர் ஷோல்டர்ல தட்டிட்டு அவர் சொல்லிட்டு போறாரு, மாநாட்டில் எங்க தலைவர் என்ன சொன்னாரோ அந்த கொள்கையில எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதுக்கு மேல என்னங்க அவங்க கிட்ட இருந்து ஒரு கிளாரிட்டி எதிர்பார்க்கறீங்க? எனவே இந்த கரூர் விஷயத்த அரசியல் படுத்துறதை விட்டுட்டு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், உண்மை வெளிச்சத்துக்கு வரட்டும். அவர் தப்பு பண்ணியிருந்தா யாராக இருந்தாலும் தண்டனை பெறட்டும். ஆனா அதை தயவு செய்து அப்படி விஷயத்துல இருந்து டைவர்ட் பண்ணி மீண்டும் மீண்டும் விஜயை நம்ம முத்திரை குத்தணும் அப்படின்னு சொல்லி மலிவான இழிவான கேவலமான அரசியலை எந்த கட்சியும் பண்ணக்கூடாது என்பது ஒரு சாமானியனாக எனது கருத்து.